Good morning friends. கர்மயோகியின் அருளமுதம் 4th Chapter அன்பர்கள் வழிபாடு நேற்றைய தொடர்ச்சி. முக்கியமான பிரச்சனை முக்கியமான இடத்தில் ஏற்படுகிறது. அதில் முக்கியமான குணம் கலந்திருக்கும். முக்கியமான பிரச்சனையை சமர்ப்பணம் செய்வது என்றால் முக்கியமான குணத்தை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். எவ்வளவுதான் தப்பு என்று தெரிந்தாலும், எவ்வளவு பெரிய நஷ்டம் ஏற்பட்டாலும் முக்கியமான குணத்தை மாற்றிக்கொள்ள எல்லோரும் முன்வர மாட்டார்கள். கன்னிமரா ஹோட்டலில் IAS ஆபீசர்களுக்கு பார்ட்டி நடக்கும்பொழுது 12 வருஷமாக தம்மிடம் இருந்த டிரைவர் ஆபீசர்களுடன் உட்கார்ந்து சாப்பிடுவதை பார்த்த முதலாளி அவனை டிஸ்மிஸ் செய்து பின் மன்னிப்பு கேட்டுக்கொண்டால் எடுத்துக்கொள்கிறேன் என்றபோது அவன் அதற்கு உடன்படவில்லை. அவர் ஊரில் இல்லாத போது அவர் பெயரை சொல்லி அவருடைய காரை பாதி விலைக்கு விற்க முயன்றவன் அவன். அப்பொழுதும் அவர் மன்னித்து விட்டார். இப்பொழுது அவனால் மன்னிப்பு கேட்க முடியவில்லை. அதுவே முக்கிய பிரச்சனை அடையாளம். பொதுவான சமர்ப்பணம் என்பது எல்லா காரியங்களையும் அன்னையை நினைத்து செயல்படுதல். இதை வாயால் சொல்வதே வழக்கம். அது ஜீவன் இல்லாத சமர்ப்பணம். நான் இக்கடிதம் எழுதுவதை அன்னைக்கு சமர்ப்பணம் செய்கிறேன், இந்த சாப்பாட்டை சமர்ப்பணம் செய்கிறேன் என்பன போன்றவை. இதையே முழுமையாக செய்தால் வியப்பான பலன்கள் கிடைக்கும். இந்த 30 ஆண்டுகளாக இது போன்ற ஒருவரை நான் சந்தித்ததில்லை. நான் பொதுவான சமர்ப்பணம் என்ற தலைப்பில் குறிப்பிடுவதில் முதல் கட்டம் இது. அதில் அடுத்த 3 நிலைகள் உள்ளன. முதலில் எண்ணம், அடுத்தது உணர்வு, கடைசியாக செயல். சென்னைக்கு போக வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும் பொழுது அந்த எண்ணத்தை கவனித்து அதை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் அன்னைக்கு சமர்ப்பணம் செய்ய முயன்றால் எண்ணம் சமர்ப்பணத்தை மீறி எப்பொழுது போவது, யாரை சந்திப்பது என்று வேகமாக போய்கொண்டிருக்கும். அதன் பயணத்தை நிறுத்தி வேகத்தை தடுத்து சமர்ப்பணம் செய்ய முடியாது. முடிந்தால் மனம் மௌனத்தில் திளைக்கும். அதீத சக்தி மனதில் அதே க்ஷணத்தில் சேரும். சமர்ப்பணம் அறுந்து போகும். தொடர்ந்து மனதில் இருந்தால் மனம் ஓடாது, எண்ணம் மறந்து போகும். மனம் ஆழ்ந்த நிம்மதி அடையும். அரை மணி பிறகு யாரை சந்திக்க செல்ல வேண்டும் என்று நினைத்தோமோ அவர் நம்மை தேடி வருவதாக கடிதம் வரும். இதை பலரிடம் சொல்லியிருக்கிறேன். ஒருமுறை வெற்றியாக செய்தது பலன் பெற்று ஆச்சரியப்பட்டிருக்கிறார்கள். உணர்ச்சி அடுத்த கட்டம். இதை விடுவது சிரமம், பலன் அதிகம். சென்னைக்கு போகலாம், தங்கையை பார்க்கலாம் என்றபொழுது அந்த செயல் சம்பந்தப்பட்ட எல்லா உணர்ச்சிகளும் ஒரே சமயத்தில் வந்து தலை தூக்கி நம்மையும் அன்னையும் சமர்ப்பணத்தையும் மறக்க செய்யும். சென்னைக்கு போய் வந்து பல நாள் ஆன பின் ஒரு முறை ஏற்படும் பொழுது சமர்ப்பணம் நினைவுக்கு வரும். மாறாக உணர்ச்சிகளை எல்லாம் கவனித்து ஒதுக்கி சமர்ப்பணம் செய்துவிட்டால் உள்ளம் புலாங்கிதம் அடையும். காரணமில்லாத சிறிய செயல்களுக்கெல்லாம் உடல் துள்ளும். சமர்ப்பணம் பலித்த நிலையில் நடக்கும் நிகழ்ச்சிகள் எல்லாம் சென்னைக்கு போய் தங்கையை பார்த்து மனம் நிறைந்து காரியங்களை கலந்து முடிவு செய்து பலன் ஏற்பட்டு போன்ற உணர்வை கொடுக்கும் நிகழ்ச்சிகள் பல தொடர்ந்து நடக்கும். சென்னைக்கு போய் செய்ய வேண்டிய வேலை போகாமல் முடிந்துவிட்டது தெரிய வரும். இந்த ஒருமுறை சமர்ப்பணம் செய்தால் குறிப்பிட்ட வேலை பெரிய அளவில் நிறைவடையும். இதைவிட பெரியது உடல் அசைவுகளை சமர்ப்பணம் செய்தல். அதையும் ஒருவர் செய்துவிட்டால் அடுத்த கணம் விஷயம் பூர்த்தியாவதுடன் அதன் மூலம் தொடர்ந்து பல நல்ல நிகழ்ச்சிகள் நடந்தபடி இருக்கும். இவையெல்லாம் பக்தி மிகுந்தவரால் செய்யக்கூடியவையே. ஏற்றுக்கொண்டு செய்தால் சிறப்பு. பொதுவான சமர்ப்பணத்தை வாயால், மனதில், எண்ணத்தால், உணர்ச்சியால், உடல் அசைவுகளால் பூர்த்தி செய்வதை பற்றியவை இவை.